பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரை மாட்டுத்தாவணி மலர்ச்சந்தையில் பூக்களின் விலை பல மடங்கு உயர்ந்துள்ளது. விவரங்களுடன் செய்தியாளர் ஹரி இணைந்திருக்கிறார். ஹரி, பூக்கள் எந்த அளவுக்கு விற்பனைக்கு விலை அதிகமாகி இருக்கிறது?
லாவண்யா, பொங்கல் பண்டிகை மற்றும் கடும் பனிப்பொழிவு காரணமாக மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தையில் பூக்களின் விலை என்பது கடுமையாக உயர்ந்திருக்கின்றது. மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தையை பொறுத்தவரையில் மல்லி ஒரு கிலோ என்பது 6000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது இந்த மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தைக்கு இது சம்பக்குளம் மற்றும் வளையங்குளம் பகுதியிலிருந்து விளைச்சல் செய்யப்படுகின்ற பூக்கள் என்பது இங்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு வரப்பட்டு இந்த விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. அதே போல இந்த சம்மங்கி, அப்புறமேட்டு முல்லைப்பூ, இந்த மாதிரி பூக்கள் என்பது திருமங்கலம் அருகே இருக்கக்கூடிய செக்கானூரணி பகுதியில் இருந்து கொண்டு வரப்பட்டு விளைச்சல் செய்யப்பட்டு அங்கிருந்து கொண்டு வரப்பட்டு இந்த மார்க்கெட்டில் என்பது விற்பனை செய்யப்படுகின்றது. கடந்த சில நாட்களாகவே பூக்களின் விலை என்பது கடுமையாக உயர்ந்து காணப்பட்ட நிலையில் இன்றைய தினம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 6000 ரூபாய் வரை மல்லி என்பது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போல இதர பூக்களின் விலையும் கடுமையாக உயர்ந்திருக்கின்றது. கனகாபுரம் என்பது இயல்பாக 100 ரூபாய் வரை விற்கப்படும் நிலையில் தற்பொழுது 150 ரூபாய்க்கும், பிச்சைப்பூ 2200 ரூபாய்க்கும், முல்லைப்பூ 2500 ரூபாய்க்கும், செவ்வந்தி 120 ரூபாய்க்கும், சம்மங்கி என்பது 150 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. குறிப்பாக இந்த மல்லிகை பூ என்பது வரத்து குறைவாக இருப்பதன் காரணமாகவும் இந்த பண்டிகை நாட்கள் என்பதால் காரணமாக இந்த பூக்களின் விலை என்பது கடுமையாக உயர்ந்திருக்கின்றது. மேலும் இந்த விலை என்பது அடுத்த ஒரு சில வாரத்துக்கு நீடிக்கும் என்று வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து நம்மிடையே பூ வியாபாரி திரு காமாட்சி அவர்கள் இருக்கிறார்கள், அவரிடம் பேசலாம். ஆனா இந்த பூக்களின் விலை அப்படிங்கிறது எப்படி இருக்கு, இது எவ்வளவு நாள் நீடிக்கும்?
பொங்கலை முன்னிட்டு பூக்கள் விலை வந்து அதிகரிச்சிருக்கு. பனி அதிகமாக இருக்கிறதுனால மல்லிகைப்பூலாம் வரத்து கம்மி. மல்லிகைப்பூ 6000 ரூபா போய்கிட்டு இருக்கு. முல்லைப்பூ 2500 ரூபா, பிச்சிப்பூ 2500 ரூபா போகுது. கனகாம்பரப்பூ 1500 ரூபா போகுது. மக்கள் வந்து பண்டிகையை முன்னிட்டு விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. விவசாயிகளும் மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. ஆனால் விலை அதிகரிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் இப்போ யோசனை பண்ணுறாங்க. வாங்குற வியாபாரி தான் யோசனை பண்ணுறாங்க. வீட்டுக்கு பண்டிகைகளுக்கு வாங்குறவங்க அவங்க எப்பயும் போல கூட்டம் அதிகரிச்சிருக்கு. இன்னும் இந்த இது வந்து இன்னும் ஒரு சில நாள், இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த விலை நீடிக்கும்ன்ற மாதிரி இருக்கு. பூ வரத்து அதிகரிச்சா தான் விலை கம்மியாகும். அது வரைக்கும் இந்த விலை நீடிக்கும்ன்ற ஒரு வாரத்துக்கு எப்படி நீடிக்கும் இந்த விலை?
தொடர்ந்து நுகர்வோர் ஒருவர் நம்மிடம் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். ஆனா பூக்களின் விலை மார்க்கெட்ல எப்படி இருக்கு, உங்களால பூ வாங்கி விற்பனை பண்ண முடியுதா இல்லாட்டி வீட்டுல யூஸ் பண்ண முடியுதா?
இல்லைன்னா இந்த 2 வாரத்துக்கு முதல்ல ரேட் ரொம்ப பரவாயில்ல, நார்மலாக தான் இருந்தது. இந்த 2 வாரத்துக்கு அப்புறம் இப்போ ரேட் ரொம்ப அதிகமாக ஜாஸ்தியாக இருக்குது. விலையை பூ வாங்கவே யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பூ இந்த ரேட்டு போனால் நம்ம வாங்கி என்ன பண்ணுறது, சேல்ஸ் பண்ண முடியாது. அதனால இப்போ பரவாயில்ல, இப்போ அத்தியாவசிய பொருள்னால பொங்கல் பண்டிகைனால நம்ம வாங்கிட்டு ஆகணும். வாங்கி சூழ்நிலை இப்போ இருக்கிறனால நம்ம வாங்கி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மதுரையை பொறுத்தவரையில் பூக்களின் விலை என்பது கடுமையாக உயர்ந்திருந்தாலும் இது பூ என்பது ஒரு அத்தியாவசிய தேவை, பண்டிகை காலம் என்பதால் முக்கியமாக தேவைப்படும் ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த பூக்களை வாங்கி செல்வதாக நுகர்வோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மொத்தமாக மதுரையை பொறுத்தவரையில் பொங்கல் பண்டிகையை முட்டி பூக்கள் பூ மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, காய்கறி மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, அனைத்து இடங்களிலும் மக்கள் கூட்டம் குவிந்து காணப்படுகின்றது. லாவண்யா.